ஹாய், என் பேர் வஜிகதா சிங். இந்த சேனல் பேர் வந்து ஸ்நாக்ஸ் வித் எஜுகேஷன். நான் தமிழ் பாட்டும் ரைம்ஸும் பாட போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? இந்த பாட்டோடைய தலைப்பு அழகு தோட்டம். தோட்டத்திலே வண்ண பூ பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது. பசுமையான புல்ல தேடி மாடு மேயுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது. உயரமான மரத்திலே பழம் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பார்க்குது. அழகு தோட்டம் பார்த்ததுமே நம்ம இழுக்குது, ஆட்டமாடி பாட்டு போட்டு ஆசை பொங்குது. அடுத்த பாட்டு. அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவ பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. சொய் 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 சொய். உற்சாகமாய் கூடிடும், ஊரெல்லாம் சுற்றிடும், எருக்க பூவை தேனெடுப்போம், வேறு பாட்டு பாடிடும். ஐலேசா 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 ஐலேசா, ஒன்று இரண்டு கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம். ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஐலேசா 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 ஐலேசா. நெக்ஸ்ட் வந்து finger rhymes. Where is the little finger? Where is the little finger? Here I am, here I am. How are you today, sir? I am fine, thank you. Run away, run away. Where is the ring finger? Where is the ring finger? Here I am, here I am. How are you today, sir? I am fine, thank you. Run away, run away. Where is the middle finger? Where is the middle? Here I am, here I am. How are you today, sir? I am fine, thank you. Run away, run away. Where is the pointer? Where is the pointer? Here I am, here I am. How are you today, sir? I am fine, thank you. Run away, run away. Where is the thumb finger? Where is the thumb finger? Here I am, here I am. How are you today, sir? I am fine, thank you. Run away, run away.
Next rhymes, five little bells. Five little bells hanging in a round. And first one say, "Ring me slow." And second one say, "Ring me fast." And third one say, "Ring me soft." And fourth one say, "Ring me loud." And fifth one say, "Ring us together all in one." அடுத்தது ஒரு பாட்டு. சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை வந்தது, யானை வந்தது. பகிர்ந்து பாடி பகிர்ந்து பாடி, பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து புலி வந்தது. தோகை விரித்து தோகை விரித்து மயில் வந்தது. குதித்து ஓடி குதித்து ஓடி குதிரை வந்தது. கடைசியா ஒரு திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஸ்டார்ட்.
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். வணக்கம்.